சினிமா துறையே புரட்டி போட்ட நீதிபதி ஹேமாவின் அறிக்கை. கேரளால பட வாய்ப்புகளுக்காக நடிகைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாக ஒரு அதிர்ச்சி மிகுந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. 2017ஆம் ஆண்டு கேரள அரசாங்கம் பெண்களுக்கு திரைத்துறையில இருக்கக்கூடிய பணிச்சூழலை குறித்து விரிவா ஆராய்ச்சி பண்றதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான ஒரு ஆணையம் ஒன்று அமைச்சிருந்தாங்க. அந்த ஆணையம் இப்போ 290 பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில நிறைய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களும் உண்மைகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. சமரசம், ஒத்துப்போதல் போன்ற வார்த்தைகள் எல்லாம் மலையாள திரையுலகத்துல பட வாய்ப்புகளுக்காக பயன்படுத்தப்படும் கடவுச்சொற்களா இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இந்த அறிக்கையின் மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. திரையுலகுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய பெண்கள் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் தான் வர்றாங்க. அதனால அவங்க எதற்கு வேணாலும் இணங்குவதற்கு தயாராக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அனுமானம் திரையுலகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் கலையின் மீது உள்ள ஆர்வத்தினாலையும் நடிக்கணுங்கிற ஆசையினாலையும் தான் வராங்க அப்படிங்கிறத திரைத்துறையில இருக்கக்கூடிய ஆண்களால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னும் இந்த அறிக்கையின் மூலமா நமக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கிய நடிகர் இந்த ஆணையத்திற்கு சொன்ன ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மலையாள திரையுலகத்துல ஒரு மாஃபியா போன்ற கூட்டம் ஒண்ணு இருக்கு. அது அந்த மாஃபியா கூட்டத்துல சேராம இருக்கக்கூடிய முக்கிய நடிகர்களையும் தயாரிப்பாளர்களையும் தடை செய்யுது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த குழுவுக்கு நிறைய சாட்சிகளை கொடுத்திருக்காங்க. அதாவது வீடியோக்கள் மூலமாகவும் குறுஞ்செய்திகள் மூலமாகவும் பாதிக்கப்பட்டதற்கான சாட்சிகளும், நேரடியா பெண்கள் போய் பாதிக்கப்பட்டதற்கான சாட்சிகளும் நிறைய இருக்கு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, திரையுலகத்துல நம்ம எல்லாருமே அறிஞ்சிருக்கக்கூடிய நிறைய முக்கிய நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் குற்ற செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமாவினுடைய ஆணையமானது இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நமக்கு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நடிகைகளினுடைய நிலைமையை விட துணை நடிகைகள் மற்றும் சிகை அலங்காரம் செய்யறவர்களுடைய நிலைமை வந்து இன்னுமே ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒழுங்கான ஊதியம் கொடுக்கப்படுறது கிடையாது. அவங்களுக்கு ஒரு கழிவறை வசதிகள் கூட படப்பிடிப்புகள்ல செஞ்சு கொடுக்கப்படுறது இல்ல. முதல் நாள் காலை 9 மணிக்கு வேலைக்கு வராங்கன்னா அடுத்த நாள் மதியம் 2 மணி வரைக்கும் அவங்க வேலை வாங்கப்படுறாங்க. நடிகைகளுக்கு ரொம்பவே அற்பமான சம்பளம் கொடுக்கப்படுறதை யாராலையுமே தட்டி கேட்க முடியாத நிலைமை இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஒப்பந்தமும் போடப்படுறது கிடையாது. அதனால நேரடியாகவோ இல்லது சட்ட ரீதியாகவோ யாருமே இதை தட்டி கேட்க முடியாது. இது எல்லாவற்றுக்கும் மேல அந்த ஆணையத்துல இருக்கிறவங்க இது எல்லாமே தட்டி கேட்கிறாங்கன்ற பட்சத்துல அந்த ஆணையத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களே இதனால நிறைய மோசமான சூழ்நிலைகளை சந்திச்சிருக்காங்க அப்படின்றதும் இந்த ஆணையத்தினுடைய அறிக்கையின் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த அறிக்கையினுடைய நோக்கமே கடந்த 2017ஆம் ஆண்டு மலையாள திரையுலகின் முன்னணி நடிகையா இருக்கக்கூடிய ஒருவர் சக நடிகரால பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்துல அது ரொம்பவே பரபரப்பானதாகவும் இருக்கும். அதற்கு பிறகுதான் இந்த கேரள அரசாங்கமானது திரைத்துறையில பெண்களினுடைய பணிச்சூழலை பத்தி விரிவான ஒரு ஆய்வு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதியா இருக்கக்கூடிய ஹேமா அவர்களுடைய தலைமையில ஒரு ஆணையம் ஒண்ணு நிறுவுறாங்க. அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை 2019ஆம் ஆண்டு கிடைக்குது. அந்த அறிக்கையில நிறைய தனிநபர்களினுடைய விவரங்கள் வெளியில வருது, அவங்களுடைய தனிநபர் உரிமை அப்படிங்கிறது மீறப்படுது, அதனால நிறைய விஷயங்களை இந்த அறிக்கையில கொடுக்க முடியாது அப்படின்னு ஹேமா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு நீதிமன்றம் அணுகி அதுல அவங்களுடைய தனிநபரினுடைய விவரங்களை மட்டுமே எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற நீங்க பக்கங்களை எல்லாம் வெளியிடலாமே அப்படின்னு நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகு அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும் போதே தயாரிப்பாளர் ஒருவர் நீதிமன்றத்துல மனு அளிக்கிறாரு. இந்த அறிக்கையவே நீங்க முற்றிலுமா தடை செய்யணும், அதை வெளியிடக்கூடாது அப்படின்னு. அந்த மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. பிறகு நடிகை ஒருத்தவங்க போய் மனு அளிக்கிறாங்க, இந்த அறிக்கையை வெளியிடக்கூடாது அப்படின்னு. அதையும் அந்த நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை தாண்டி இப்ப கேரள அரசாங்கமானது ஒரு 50 பக்க விவரங்களை மட்டுமே வெளியில எடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 290 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில குற்றம் சாட்டப்பட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பின்புலம் இருந்தாலும் நிச்சயமா அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கேரள முதல்வர் PinarayiVijiyan உறுதியளிச்சிருக்காரு.